All friends வணக்கம். SSSKL channel சார்பாக எல்லாருக்கும் வணக்கத்தை தெரிவிச்சுக்கிறேன். காலை வணக்கம். நேற்றுக்கு கொடுத்த நம்பர் இது. ரிசல்ட்டு 209. டைரெக்டாக தான் செட் பண்ணேன், ஆனால் பாக்ஸுன்னு கொடுத்துருப்பேன், மிஸ் ஆகிடுன்னு. கடைசியாக அப்படியே மிஸ் ஆகிடுது. 209 மட்டும் வந்துடுச்சு. 83 உள்ளே வரல. 83 வந்துருந்ததுன்னா வின்னிங் ஆகிட்ருக்கோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நாளைக்கு இன்னைக்கு இந்த நம்பர் எந்த நம்பர் வருதுன்றது கணக்கில் பார்ப்போம். ஃப்ரெண்ட்ஸ் வணக்கம். இந்த சார்ட்டு வார சார்ட்டில் பார்த்துருக்கேன். பி போர்டில் 5 வரும்போதெல்லாம் 2 வருது. இந்த 2 ஒரே ஒரு டைம் மட்டும் 7ன்னு பவரில் அடிச்சிருக்காங்க. இன்றைக்கி மறுபடியும் 2 வருமா 7 வருமா அப்படின்னு பாருங்கள். ஆனால் இந்த 2ன்னு வரும்போது 2 7 வரும்போது -2 +2வில் அது கூட ஒரு நம்பர் வருது பாருங்கள். ஃபஸ்ட்டு 7 அடிச்சிருக்காங்க, அதுக்கு 7 2 9, 2 9 அடிச்சிருக்காங்க. அதுக்கடுத்து 2 அடிச்சிருக்காங்க, -2 2 பண்ணி 0வை 2 டைம் அடிச்சிருக்காங்க. அதுக்கடுத்து 2 வரும்போது 5 வரும்போது 2 வந்திருக்கு. ஆனால் +2 பண்ணி 4 9ன்னு அப்படியே அடிச்சிட்டாங்க. இப்போ மறுபடியும் 5 வரும்போது 2 அடிச்சிருக்காங்க, -2 பண்ணி 00க்கு 55 அடிச்சிருக்காங்க. மறுபடியும் 5க்கு 255இல் 5க்கு 22ன்னு டபுள் வந்து டபுளாக 2 வந்திருக்கு. ஆனால் +2 பண்ணி 4க்கு பவர் 9 அடிச்சிருக்காங்க. இப்போ 5 வந்திருக்கு. மறுபடியும் 2 7 வந்ததுன்னா 9 4 அப்படின்ற நம்பர் வர்றதுக்கு வாய்ப்பு அதிகமாக இருக்கும். ஏன்னா மேக்சிமம் அதை தான் அடிச்சிருக்காங்க. அப்படி இல்லைன்னா 05 வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கும். அதனால் நான் வந்து 2 7 ஆல் போர்டு எடுத்திருக்கேன். இதில் 47 74 24 42 கொஞ்சம் ஸ்ட்ராங்காக எடுத்துருக்குறேன். இதில் சப்போர்ட்டுக்கு தான் 97 92 வச்சுருக்கேன். இதில் உங்கள் கெஸ்ஸிங்கில் எது வருதுன்னு பாருங்கள். இந்த கெஸ்ஸிங்கை பொறுத்த வரைக்கும் 2 7 ஆல் போர்டு. ஏன் 2 7ன்றதுனா இங்கேயும் மேட்ச் ஆகுது அந்த 2 7. உள் நம்பர் 1 4Dயில் அடிக்கும்போது பாருங்கள், அதுக்கு மேலே இருக்கிற நம்பர் பவர்லேயும் இல்லை டைரெக்டாக வருது. ஃபஸ்ட்டு 1க்கு மேலே இருக்கிற 3 கீழே டைரெக்டாக வந்துருக்குது. அதுக்கடுத்து 1க்கு 9 டைரெக்டாக வந்துருக்குது. அதுக்கடுத்தது 1க்கு மேலே இருக்கிற 3 டைரெக்டாக வந்துருக்குது. அதுக்கடுத்து 1க்கு மேலே இருக்கிற 5 டைரெக்டாக வந்துருக்குது. இங்கே 2 இருக்குது. இந்த 2 டைரெக்டாக வருமா பவரில் வருமா? ஏன்னா இது வரைக்கும் டைரெக்டாக அடிச்சிருக்காங்க. முடிக்கும்போது பவரில் அடித்து முடிக்கிறதுக்கு வாய்ப்பு நிறையா இருக்கும். அதனால் 7 வரத்துக்கும் வாய்ப்பு அதிகமாக இருக்கும். நேற்று 2 அடிச்சிருக்காங்க, 9 அடிச்சிருக்காங்க. அதுக்கு பவரு 7 வரலாம். 9க்கு 7 வரும், 2க்கு 7 வரலாம். வரதுக்கு வாய்ப்பு இருக்கும். அதனால் 7 வரத்துக்கும் வாய்ப்பு இருக்கும், 2 வரத்துக்கும் வாய்ப்பு இருக்கும். இதுலேயும் ஆல் போர்டில் 2 7 எடுத்திருக்கேன். அதனால் இன்றைக்கி ஆல் போர்டு மறுபடியும் 2 7 வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. இது ஒரு சிம்பிளாக ஒரு கெஸ்ஸிங் ஒன்று பார்த்தேன். இதில் வருதான்னு பாருங்கள். இதில் எப்படின்னா உள் நம்பர் ஃபஸ்ட்டு 1 அடிக்கும்போது 280 கிராஸு. அதேமாதிரி மேலே இருக்கிற நம்பரில் பார்த்தோன்னா 1 அடித்து 280 கிராஸில் அடித்து இருக்குது. அதுக்கு மேலே இருக்கிற 5 வந்துருக்குது. இதுக்கு மேலே இருக்கிற 1 வருமா அப்படின்னு பாருங்கள். ஏன்னா 2 7 வருதுன்னும்போது 1 வரத்துக்கும் வாய்ப்பு இருக்கும். அதனால் 1 வருதான்னு பாருங்கள். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அதில் இந்த கிராஸ் 280 80க்கு மேலேயும் இந்த 0வுக்கு கீழேயும் பார்த்தீங்கன்னா 59 அப்படின்ற நம்பர் 59 95 டபுள் அடிச்சிருக்காங்க. இன்றைக்கி இதுலேருந்து 65 56 அப்படின்ற நம்பர் ஒன்று வருதா பாருங்கள். இதில் வந்ததுன்னா 25. ஏன்னா அந்த ஏ போர்டில் இருக்கிற 9 அப்படியே தான் இறக்கி 9 வச்சுருக்காங்க. பி போர்டில் இருக்கிற 0வுக்கு பவர் பண்ணி வச்சுருக்காங்க 5 பி போர்டில். அதனால் இதில் வந்து பார்த்திங்கன்னா 2 இருக்குது. அந்த 2 டைரெக்டாக ஏ போர்டில் வந்துச்சுன்னா பி போர்டில் இருக்கிற 0வுக்கு பவர் 5, அந்த 65லேருந்து 5 வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கும். அப்போ 25 25ன்னு வரும்போது சி போர்டில் பாருங்கள் 8 7 9, ஒரு நாள் விட்டு ஒரு நாள். அந்த 8 அடிக்கும்போது 2 அடிச்சிருக்காங்க, 7 அடிக்கும்போது 3 அடிச்சிருக்காங்க.
இப்போ 9 அடிச்சிருக்காங்க. இந்த 7க்கு அந்த 8க்கு கீழே 2, அந்த 8க்கு இந்த 7க்கு பவர் 2, அப்போ 9க்கு பவர் 4, 2 3 4 அப்படின்னு முடிப்பாங்களா அப்படின்னு தெரியல. ஆனால் முடிக்கிறதுக்கு வாய்ப்பு இருந்தால் 254, அப்படி இல்லை மிஸ் ஆனால் மேலே போய் 2 3 மேலே போனால் 0 வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கும். 1 வரணும் அப்படின்னா 0 வரலாம். 0 ஒரு கணக்கில் வரதுனால 250 அப்படின்ற நம்பர் எடுத்திருக்கேன். 254 அப்படின்ற ஒரு நம்பரு எடுக்கலாம். இதில் இந்த கணக்குப்படி நீங்கள் பார்த்துக்குங்க. இதுக்கு அடுத்தது C board number. C board நம்பருக்கு அடுத்த 2 நம்பர் உள்ளே வருது. ஃபஸ்ட்டு 0 0 2 0க்கு 0வோட 0க்கு அடுத்த நம்பர் 1 உள்ள ஏ போர்டில் வந்திருக்கு. அதுக்கு 0 1 5, அதில் சி போர்டில் 5, 5க்கு அடுத்த நம்பர் 6 ஏ போர்டில் வந்திருக்குது. 8, 8க்கு அடுத்த நம்பர் 9, 9க்கு அடுத்த நம்பர் 10, அந்த 0 பி போர்டில் வந்திருக்குது. 7, 7க்கு அடுத்த நம்பரு பார்த்தீங்கன்னா 8, அது ஏ போர்டில் வந்திருக்குது. பி போர்ட்லையும் சி போர்ட்லையும் பவரில் அடிச்சிருக்காங்க. இது 9 வந்திருக்குது. 9க்கு அடுத்த நம்பரு 0 அப்படின்னா 1ன்னு வரணும். இந்த 0 1 வந்துன்னா ஏ போர்டு இல்லை பி போர்டுலேயே வரலாம் அப்படின்னு பார்த்துருக்கேன். ஆனால் நான் சி போர்டில் வச்சுருக்கேன் அந்த நம்பரில். இந்த கெஸ்ஸிங்கும் பார்த்துக்குங்க. இதில் எது உங்களுக்கு சூட் ஆகுதோ அந்த கெஸ்ஸிங் எடுத்துக்கலாம். இதில் ஆல் போர்டு பார்த்தீங்கன்னா 0 1 அப்படின்ற நம்பரு ஆல் போர்டில் வரதுக்கு வாய்ப்பு இருக்கும். நான் 2 7 ஆல் போர்டில் ஸ்ட்ராங் பண்ணியிருக்கேன். இங்கே அடுத்த நம்பர் 0 1 அப்படின்ற நம்பர் ஆல் போர்டில் கொடுத்துருக்கேன். அதனால தான் அங்கே 250ன்ற ஒரு நம்பர் கொடுத்துருப்பேன். அதில் 251ன்ற நம்பரையும் ஒன்று சேர்த்துக்குங்க. இது டோட்டலாக மொதல் நம்பர் 1 வரும்போது எடுத்துருக்கேன். மொதல் நம்பர் 1 வரும்போது அந்த கிராஸ் 280ன்னு முன்னாடி கெஸ்ஸிங்கில் சொன்னால அந்த 2 0 இதை பாருங்கள், ஃபஸ்ட்டில் பாருங்கள், அதில் பவரில் வந்துருக்கும். ஃபஸ்ட்டு 1க்கு 280ல் 0வுக்கு பவர் அடிச்சிருப்பாங்க 5. அதுக்கடுத்த 1க்கு 325, 3 5லேருந்து 5 வந்திருக்கும். அதுக்கடுத்து 1க்கு 169 காசு, அந்த 1 9 9 வந்திருக்கும். இந்த 1 அடுத்த 1க்கு பார்த்தீங்கன்னா 240, அந்த 240ல் 0 வந்திருக்கும், 2 வந்திருக்கும். அதுக்கடுத்து 1 943, அதில் 3 வந்திருக்குது.
இதுக்கு அடுத்தது வந்து 819, 8 9லேருந்து 9 வந்துருக்குது, 8க்கு பவர் வந்துருக்குது. அதுக்கடுத்த 1க்கு 6 0 1 6 1, அந்த 6 1 பவரு இல்லை ஓப்பன் நேராக எல்லாம் ஒன்று தான், அதில் 1 வந்திருக்கும். அதுக்கு மட்டும் கலர் மாற்றிருப்பேன், ஏன்னா பக்கத்துலேயே வந்ததுன்றதுனால. அதுக்கடுத்த 1க்கு 578. இதில் பார்த்தீங்கன்னா 57 அப்படின்ற நம்பர் வந்திருக்கும். அந்த 8 வரல, 5 8லேருந்து ஒரு நம்பர் வந்துடுச்சு. இப்போ 280 அப்படின்ற நம்பர் ஒன்று இருக்குது. இந்த 280லேருந்து போன 1க்கு அடித்த மாரி 28 அடிப்பாங்களா இல்லை 20 அடிப்பாங்களா? நேற்று 20 அடித்ததுனால இன்றைக்கி அடிப்பாங்களான்றது கொஞ்சம் கஷ்டம், எனக்கு தெரியும். கொஞ்சம் ரேராக தான் வரும். அதனால தான் இந்த 2 எடுத்துட்டேன், ஸ்ட்ராங்காக வரும் அப்படின்னு. இல்லை 7 வரணும், இல்லை இந்த 0வுக்கு 5 வரணும், அப்படின்னா 0 வரணும். இப்போ 2 டேரெக்டாக வந்தது அப்படின்றதுனால ஏ போல் 2 வச்சுட்டேன். இந்த 0வுக்கு பவர் 5ன்றதுனால அந்த 0வுக்கு 5 வச்சுட்டேன். ஏபி 25 அப்படின்ற ஒரு நம்பரை வந்து ப்ளே பண்ணலாம். நான் ப்ளே பண்ண பவர் தான் அதான் பண்ணேன். ஏபி 25 ப்ளே பண்ணலாம். அது ஆல் போர்ட்லேயும் 25 52 27, அது 7 வச்சு 75 57 70 07 கூட ப்ளே பண்ணலாம். உங்கள் கெஸ்ஸிங்கில் எப்படி வருதுன்னு பார்த்து ப்ளே பண்ணுங்கள். நான் கொடுக்குற ஒரே நம்பர் ஆல் போர்டில் 2 7. ஃபைனல் கெஸ்ஸிங்லாம் இன்றைக்கி முடிவு பண்ணலை. ஆல் போர்டில் 2 7 போல் 2 7 இன்றைக்கி நான் கொடுக்குறேன் கெஸ்ஸிங்கில். இதுக்கு அடுத்தது பார்த்திங்கன்னா இன்னொரு ஆல் போர்டு வந்து நான் 0 1 அப்படின்னு கணக்கில் எடுத்திருப்பேன், அதையும் பார்த்துக்குங்க. இதுக்கு பேர் வந்து 0 1 வச்சு பேர் போடுங்க, வரதுக்கு வாய்ப்பு இருக்கும். அப்படி இல்லைன்னா நான் சொன்ன அந்த 65 56 47 47 74 65 56 அப்படின்ற நம்பர் மெயின் நம்பரு. ஏபி 25, ஏபி 25 கொடுத்துருக்கேன். அது முன்னாடி போட்டதுலேயும் 254 250 251 அந்த நம்பரையும் போட்டுக்குங்க. 254 251 250 இதெல்லாம் டைரக்ட் நம்பரு. சப்போர்ட்டுக்கான பாக்ஸ் வச்சுக்கோங்க.
வீடியோவை பார்க்குறவங்க வாய்ஸ் டாக் கேட்டுக்குங்க. நடுவில் இந்த மாதிரி சொல்லிகிட்டு இருப்பேன், அது மேட்ச் பண்ணும்போது விட்டுருப்பேன். அது உங்களுக்கு கெஸ்ஸிங்கில் வந்து நான் டைரெக்டாக கொடுத்துறேன். உங்கள் கெஸ்ஸிங்கில் வந்தாலும் பாக்ஸில் போட்டுக்குங்க. இல்லை சப்போர்ட்டுக்கு உங்கள் கெஸ்ஸிங்கில் வருது மாறி வருதுன்னா அதை டைரெக்டாக நீங்கள் எப்படி வைக்கணுமோ அப்படி வச்சு விளையாடிக்கலாம். நான் ஆல் போல் 2 7ன்றது ரெண்டு பக்கம் எனக்கு மேட்ச் ஆனதுனால ஆல் போல் 2 7 ஸ்ட்ராங்காக கொடுத்துருக்கேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், thanks. சேனலில் பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இதை தான் நீங்கள் பண்ண வேண்டியது. எனக்கு சேனலுக்கு நீங்கள் பண்ண வேண்டியது சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பார்க்குறவங்க லைக் பண்ணுங்கள், அதை உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைபர் அதிகமாக வர வர வீடியோ பார்க்க பார்க்க இன்னும் குறைச்சிட்டு வேலை செய்யலாம். நான் இப்போயே நல்லா ஸ்ட்ராங்காக கெஸ்ஸிங் எடுத்து தான் லேட்டாக போட்டிருக்கேன். கொஞ்சம் சீக்கிரம் போடணும்னா கொஞ்சம் வேலை இருக்குது, வேலையெல்லாம் முடிச்சுட்டு தான் சீக்கிரம் போட முடியும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், thanks. நாளைக்கு சந்திப்போம்.